ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். அந்த மீன் எல்லாம் சேர்ந்து இரநூறுவாங்க. நான் அந்த ரெகுலர் கஸ்டமர் தான். அந்த மீன்கார்ட்ட நான் வாங்கினேன். ஃபோனில் வந்து நூற்றம்பது ரூபான்னு யார்கிட்டயோ சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் என்கிட்ட விற்கும்போது இரநூறுவா வாங்கிட்டார். பாருங்கள், ஆள் கண்டு விலை பேசி சேல்ஸ் பண்ணுறாரு. ரெகுலர் கஸ்டமராக இருந்தாலும் எப்படிலாம் ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா? வேறு என்ன பண்ணுறது? அது வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, லெமன் எல்லாம் ஊற்றி வறுவல் செஞ்சாச்சு. இது வந்து மத்தி மீன் குழம்பு தான். நிறைய மீன் போட்டிருக்கேன். நிறைய மீன் போட்டால் தான் வாசம் வரும். அதனால் ரொம்ப ஓவராகவும் மீன் போடாதீங்க, குழம்பு நாறும் ரொம்ப. அதனால் எப்போவுமே குழம்புக்கு மீன் அளவாக போட்டால் தான் டேஸ்ட்டு, மணம் எல்லாமே நல்லாயிருக்கும். இது எல்லாமே வீட்டு மசாலா தான். நான் கடையில் எந்த மசாலாவுமே வாங்கலை. எப்போவுமே நான் வீட்டிலே அரைச்சி செய்கிற மசாலா தான். பாருங்கள், அழகாக வறுத்து எடுத்தாச்சு. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. தேங்காய், வெங்காயம், தக்காளி மூணு அரைச்சாலே குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும்.